ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஓட்டு போட்டாச்சா? நான் கூட போட்டிருக்கேன். இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம வீட்டில் வந்து பறவைகள்லாம் நம்ம வளர்ப்போம் இல்லையா? பறவைகள்னால் கிளி வளர்ப்போம், லவ் பேர்ட்ஸ், அப்புறம் மைனா, அப்புறம் வந்து புறா இந்த மாதிரிலாம் நம்ம வளர்ப்போம் இல்லையா? அப்போ வளர்க்கும் போகும்போது நம்ம என்ன தான் அதுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி வச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணாலும் சந்தோஷமாக அதை வச்சுருந்தாலும் அதுக்கு வந்து கூண்டில் இருக்கிறது வந்து ஒரு கஷ்டமான விஷயந்தான். அதை என்ன செய்யணும், அதை நீங்கள் வந்து உண்மையான அன்பு வச்சு அதை நீங்கள் பராமரித்தது உண்மையாக இருந்தால் நீங்கள் அதை பறக்க விட்டுருங்க. பறக்க விட்டுட்டிங்கன்னா உங்களை தேடி அது வரும், வராமல் இருக்காது. ஏன்னா வழியை கற்றுக்கிட்டு அது திரும்ப உங்களை தேடி வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. வரலையா நன்றி கெட்ட பறவைன்னு சொல்லிட்டு விட்டுருங்க, அது பாட்டு வாழ்ந்துட்டு போகுது. அதே போல் தான் இப்போ மனித உறவுகளுக்குள்ளே எப்படின்னா, இப்போ வந்து ஒரு நட்புக்குள்ளே, நண்பர்களுக்குள்ளே, இல்லை ஒரு உறவுகளுக்குள்ளே, அக்கா தங்கச்சி உறவுகளுக்குள்ளே, அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ளே, கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே, இந்த மாதிரி உறவுகளுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்யோன்யமாக சந்தோஷமாக பாசமாக இருப்பாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து எப்பயுமே மைண்டில் வந்து தான் முன்னேறி போகணும், அதாவது ஒரு ஆளை மிதித்து அதை உழைத்து நல்ல நிலைமைக்கு வந்து முன்னேறி போகிறது வேறு. ஒருத்தரை மிதித்து அவங்கள நம்புகிறவங்கள மிதித்து அவங்க மேலே ஏறி தான் அவங்கள தாண்டி வெளியில் முன்னேறி போகணும் அப்படின்னு ஒரு சில உறவுகள் இருப்பாங்க இல்லையா? அவங்கள நம்ம என்ன சொல்லணும்னா அவங்களே விட்டுறணும். அது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. என்னென்னா நம்ம தேடி தேடி திரும்ப திரும்ப போவோம். நம்மளுக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாலும் கோபங்கள் வந்துட்டாலும் அதை மறந்துட்டு என்ன செய்வோம்னா திரும்ப திரும்ப நம்ம போய்கிட்டே இருப்போம் அவங்கள தேடி. அவங்க நம்மளை ஏமாத்துறது, அவங்க ஏன் நம்மள்ட்ட இருந்து பொருளையும் பணத்தையும் அபகரிக்கிறதுக்காக அவங்க நம்மளை ஏமாத்துனது, அந்த வந்து அந்த ஏமாற்றத்தில் வந்து அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள், அதாவது மாயாஜால வார்த்தைகள், இதெல்லாம் நம்மளுக்கு லேட்டாக தான் புரியுது இல்லையா? அப்போது நம்ம அவங்கள தேடி போகும் போதெல்லாம் நம்மளை அவாய்ட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு அது வந்து இத்தனை நாள் நம்மளை ஏமாற்றிருக்காங்க, நம்ம இது உண்மையான பாசம்னு நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோன்னா கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்கும். ஆனால் அதை பெருசாக எடுக்கக்கூடாது. பறவையை நம்ம எப்படி பறக்க விட்டோம் அது மாதிரி மனசில் உள்ளதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்து உண்மையாக அவங்க வந்து பாசம், உண்மையான பாசத்தோட நம்மள்கிட்ட பழகியிருந்தாங்க. நம்ம போன நேரத்தில் நம்மளை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில காரணங்கள் மட்டும்தான் இருந்தது. அதாவது அந்த டைமில் எனக்கு வேலை இருந்துச்சு, முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால் உன்கிட்ட பேச முடியலை, இப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க திரும்பி நம்மளை தேடி வருவாங்க.
இல்லைன்னா அவங்க ஏமாத்தக்காரவங்க. நம்மளை ஏமாத்துறதுக்காக, நம்மள்ட்ட இருந்து காசு பணத்தை பிடுங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி மாயாஜால வார்த்தைகள் சொல்லி, உனக்கு பொன்னாலேயே அலங்கரிப்பேன், உனக்கு வைரத்தால் அலங்கரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயாஜால வார்த்தைகள் சொன்னது நம்மளுக்கு வந்து அப்புறம் தான் புரியும், இது வந்து ஏமாத்திருக்காங்க நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக சோர்ந்து போயிடாதீங்க. கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்காரு. ஒரு வழியை மூடிட்டா ஒரு வழி எப்போவுமே திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுக்காக ஒரு வழி மூடப்பட்டால் ஒரு வழி திறக்கத்தான் செய்யும். அது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது. அது ஏமாற்றப்பட்டவங்க வந்து வழி வேணா அடைக்கப்பட்டிருக்கலாம். நம்மளை மாதிரி ஏமாந்தவங்களுக்கு நிறையா வழி, நிறைய கதவுகள் திறந்துருக்கு. நம்ம போய் தட்டணும். அது மட்டும்தான் நம்மளோட வேலை. தட்டுங்கள், திறக்கப்படும். அவ்வளோதான் இன்னைக்கு. பை.